அஸ்ஸலாமு அலைக்கும் உறவுகளே, எத்தனை உறவுகள் கேட்டிருப்பீங்க. ஆனா எங்களுக்கு லட்சா கொண்டு வாங்கினா 1 கிராம் கோல்டுல லட்சா செயின் கொண்டு வாங்கினா, ஏன்னா அந்த லட்சா செயின் தானே நாங்க தாலி செயினா போட்டிருந்தோம் ஒரு ஆத்திரம் அவசரத்துக்கு. அந்த தாலி செயின் படிக்க போயிடுச்சுன்னா அதனால எங்க கழுத்து வந்து மொட்டையா இருக்கு, லட்சா போடணும்னா லட்சா 1 கிராம்ல கொண்டு வாங்கன்னு சொல்லி நிறைய உறவுகள் கேட்டுட்டே இருந்தீங்க. கேட்டதுனாலயே இந்த வீடியோ உறவுகளே, ஆமாங்க, நம்ம கிட்ட 1 கிராம் கோல்டு லட்சா செயின் இப்ப அவைலபிளா இருக்கு. இந்த செயினை நீங்க தாராளமா ரெகுலரா யூஸ் பண்ணிக்கலாம். கழுத்துல பிப்பு, அலர்ஜி, அரிப்பு இதெல்லாம் வரவே வராது. ஒரு வருஷம் கலர் கேரண்டி கொடுக்குறோம். அது மட்டும் இல்ல உறவுகளே, அழகு போல நீங்க ஒரு வருஷம் 2 வருஷம் இந்த லட்சா செயினை யூஸ் பண்ணிட்டு உங்களுக்கு இந்த செயின் எப்ப வேண்டான்னு தோணுதோ நீங்க எங்க கிட்ட ரிட்டர்ன் பண்ணிடலாம் உறவுகளே. நாங்களே இந்த செயினை பாதி விலைக்கு ரிட்டர்ன் எடுத்துக்குவோம். இன்னைக்கு நீங்க என்ன விலைக்கு வாங்குனீங்களோ பாதி விலைக்கு, பாதி விலைக்கு எத்தனை வருஷம் கழிச்சு கொடுத்தாலும் ரிட்டர்ன் எடுத்துக்குவோம். இந்த செயினை நீங்க என்ன டேமேஜ் பண்ணி கொடுத்தாலும் சரி, நாலு துண்டா கட் பண்ணி கொடுத்தாலும் சரி, பாதி விலைக்கு நாங்களே ரிட்டர்ன் எடுத்துக்குவோம். இந்த லட்சா மாடல் செயின்ல 3 மாடல் அவைலபிளா இருக்கு. ஒன்னு பட்டை, ஊர்வசி, இன்னொன்னு ஹார்டின் வச்ச கல்கத்தா மாடல். சைஸ் பாத்தீங்கன்னா 24 இன்ச்சு அவைலபிளா இருக்கு, 18 இன்ச்சும் அவைலபிளா இருக்கு, சிங்கிள் லைனும் அவைலபிளா இருக்கு, டபுள் லைனும் அவைலபிளா இருக்கு. யாருக்கெல்லாம் இந்த 1 கிராம் கோல்டு லட்சா வேணுமோ உடனே இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி புக் பண்ணிக்கோங்க. இந்த லட்சால பாத்தீங்கன்னா தங்கத்துல வைக்கிற அந்த ஆல்மார்க் சீல் மாதிரியே நம்ம கடையோட சீலும் இந்த எல்லா லட்சாலையும் இருக்கும் உறவுகளே. இந்த செயின் நீங்க போட்டாலே எல்லாரும் உங்ககிட்ட கேட்பாங்க, இது எத்தனை பவுனு, எப்ப வாங்குனீங்க, எப்ப செஞ்சீங்கன்னு கேட்பாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு பினிஷிங் இருக்கும். பாத்தீங்கன்னா அசல் ஒரு 916 கோல்டு எப்படி இருக்குமோ அது போல இருக்கும். தயவு செஞ்சு மிஸ் பண்ணாதீங்க, லிமிடெட் ஸ்டாக் தான். நம்ம கிட்ட இந்த 1 கிராம் கோல்டு லட்சா வாங்கி யூஸ் பண்ணி பார்த்துட்டு நீங்க சொல்லுங்க இது எப்படி இருக்குன்னு. நம்ம கிட்ட வாங்கின நேரம் உங்க படிக்க போன ஒரிஜினல் கோல்டு தாலி செயின் எல்லாம் சீக்கிரம் திரும்பி வந்துடும் உறவுகளை இன்ஷா அல்லாஹ். நிறைய உறவுகள் சொல்லுவாங்க, ஆனா எங்களுடைய தாலி செயினை நான் படிக்க அனுப்பிச்சிட்டேன்னா, ஆனா அதே மாதிரி செயின் உங்ககிட்ட ஒண்ணு வந்து வாங்கி போட்டேன்னா நீங்க துவா செஞ்சுட்டு ப்ரே பண்ணிட்டு கொடுத்தீங்க, ஆனா உங்ககிட்ட வாங்குற நேரமா என்னன்னு தெரியலனா என்னுடைய படிக்க போன ஒரிஜினல் தாலி செயின் 10 நாள்ல வீடு திரும்பிருச்சுன்னா ரொம்ப சந்தோஷம்னு சொல்லி நிறைய உறவுகள் அவங்க சந்தோஷத்தை வந்து பகிர்ந்துகிட்டாங்க உறவுகளே. அது போல உங்களுக்கு நடக்கும் இன்ஷா அல்லாஹ். உங்க படிக்க போன செயின், உங்க தொலைஞ்சு போன செயின், உங்க வித்து போன ஒரிஜினல் கோல்டு தாலி செயின் எல்லாம் சீக்கிரம் திரும்பி வந்துடும் இன்ஷா அல்லாஹ். அந்த செயின் வந்ததுமே எங்க கிட்ட வாங்கின 1 கிராம் கோல்டு செயினை எங்க கிட்ட திருப்பி கொடுத்துருங்க. தாராளமா பாதி விலைக்கு நாங்களே ரிட்டர்ன் எடுத்துக்கிறோம். நம்ம கடை கோயம்புத்தூர் கரும்பு கடையில இருக்கு. நீங்க மேப்ல போய் Rayya Trends கோயம்புத்தூர்னு போட்டாலே நம்ம கடையோட லொகேஷன் வந்துடும். லொகேஷனை படிச்சுட்டு குடும்பத்தோட வாங்க. ஏகப்பட்ட 1 கிராம் ஜுவல்ஸ் எல்லாம் குமிச்சு வச்சிருக்கோம். நம்ம இந்தியா முழுக்க இலவசமா டெலிவரி பண்ணி கொடுக்குறோம். இந்தியா மட்டும் இல்ல உறவுகளே, வெளிநாடுகளுக்கும் நம்ம கொரியர் பண்ணிட்டு தான் இருக்கோம். சிங்கப்பூர், மலேசியா, இலங்கை, துபாய், பிரான்ஸ்னு எல்லா நாடுகளுக்குமே நம்மளுடைய 1 கிராம் ஜுவல்ஸ் எல்லாம் கொரியர் பண்ணிட்டு தான் இருக்கோம். மிஸ் பண்ணாதீங்க. யாருக்கெல்லாம் இந்த 1 கிராம் கோல்டு லட்சா வேணுமோ உடனே இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி புக் பண்ணிக்கோங்க.